தனுராசியை எடுத்துக்கொள்வோம். அதாவது இவங்களுக்கு என்ன ஒரே ஒரு பெரிய பிரச்சனைனா, நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். இந்த வீடு சம்பந்தப்பட்ட விஷயம், கடன் சம்பந்தப்பட்ட விஷயம், நோய் நொடி, வம்பு வழக்கு போன்ற விஷயம், ஒரு கடனை வாங்கி அதனை அடைப்பதற்கு அடுத்த கடன், அதனை அடைப்பதற்கு அடுத்த கடன். ஏன் அப்படின்னா நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சாட்டான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவர்களுடைய ஆறாம் இடத்தை மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். அப்போது தொடர்ச்சியாக அந்த கடனில் சிக்கிக்கொள்வது, அதிலிருந்து வெளிவர முடியாத ஒரு சூழ்நிலை. அது ஒருவேளை சிலருக்கு வம்பு வழக்காகவும், சிலருக்கு நோயாகவும், சிலருக்கு எதிரி தொல்லையாகவும் வந்து கொண்டிருக்கிறது. ராசிக்கு குரு பார்வை வந்த பிறகும் நமக்கு பெருசாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டோ டெவலப்மெண்ட்டோ கிடைக்கலையே. இந்த வருடத்தில் குரு எட்டாம் இடத்தில் மறைய போகிறதே, இதன் மூலம் நமக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா, இவங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த விபரீத ராஜயோகம் எங்கே இருக்குது அப்படின்னா, மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் இருக்கிறது. ஏன் அப்படின்னா மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பொதுவாகவே தைரியம், வீரியம், முயற்சி, பராக்கிரமம் போன்ற விஷயங்களை ஏற்படுத்தும். இந்த ராகுவிற்கு குருவின் பார்வை அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா உபஜயஸ்தானத்தில் அமர்ந்து